அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்களை பொறுத்தெடுத்த வரைக்கும் இவங்க புடிவாத குணம் கொண்டவங்க. மனசாட்சி வலிமை காரணமா மாற்றங்கள் இல்லாதவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்த தாமதப்படுவாங்க. இவங்க யார்கிட்ட பேசினாலும் சரிங்க, இவங்க பேசக்கூடிய நபர் படிச்சவங்களா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற பாகுபாடு எல்லாம் இவங்க பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட ரிஷபம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது. எங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் பலவிதமான பிரச்சனைகளை எதிர்கொண்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நாங்களே ஏன் பிறந்தோம் அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு ஒரு கேள்வி நீங்க கேட்டீங்களே அப்படின்னு நீங்க கண்ணீர் விடுறது எனக்கு புரியுதுங்க ரிஷபம் ராசிக்காரர்களே. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த இக்கட்டான சூழ்நிலை எல்லாமே காணல் நீரா மறைய போகுது. உங்களுடைய கனவுகள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்க வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனையா இருக்குங்க. எல்லாரும் நம்பிக்கையோட இருங்க. ஆனா இந்த வருஷம் எதையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு உறுதிமொழியெல்லாம் நீங்க எடுக்க வேண்டாம். காலத்துக்கு தலை வணங்குங்க. அரசியல் கட்சிகள் தோல்வி அடைஞ்சா மக்களின் எண்ணத்துக்கு மதிப்பளிப்பதாக சொல்வது போல நம்மிடம் குறை இருந்துச்சுன்னா அதை சரி செய்ய முயற்சி செய்யணுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல நாளை முதல் மாறப்போகிறேன் அப்படின்னு உறுதிமொழி எடுக்காதீங்க. மனிதர்களுக்கும் உறுதிமொழிக்கும் தூர தூரங்க. நாம் மனித பிறவி எடுத்திருக்கிறதுனால சூழ்நிலைக்கு ஏற்ப மாற வேண்டும். மாறாக இந்த வருடத்துல வீடு கட்ட வேண்டும், கார் வாங்க வேண்டும், திருமணம் செய்ய வேண்டும், குழந்தை பாக்கியம் பெற வேண்டும், தொழில் தொடங்கணும் போன்ற கனவுகளை முடிவு செய்யுங்க. மாறுகிறேன் என்று கனவு காணாதீங்க. அதில்தான் நாம் பின்வாங்குறோம்.
ரிஷபம் ராசியில பிறந்தவர்களின் உள்ளம் உறங்காது. இந்த வருடம் நிறைய பொறுப்புகள் இருக்கும். குடும்பம் உங்களை நம்பும். இதுவரை நம்பாதவர்கள் கூட உங்களை நம்புவாங்க. அதனால கூடுதல் பொறுப்புகள் உங்களுக்கு ஏற்படும். அதை நீங்க மறுக்க முடியாது. நிறைய பேரு உங்களை நம்புவாங்க. அவர்களின் நம்பிக்கையை காப்பாத்தணுங்க நீங்க. ஆண்டவன் உங்களுக்கு உதவி செய்வாரு. அதனால ரிஷபம் ராசிக்காரங்க முன்னெச்சரிக்கையாக திட்டமிட்டு செயல்படுங்க. இடம் மாற்றம் செய்ய நினைக்கிறவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். வெளிநாட்டில கஷ்டப்படுபவர்கள் சொந்த நாட்டுக்கு வரலாம். இரத்த உறவுகளிடம் கவனமாக இருங்க. சுப காரியங்கள்ல கலந்து கொள்ளும்போது உஷாரா பேசுங்க. அவர்கள் என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லாமல் இருங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடும். மறுமணம் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா தவறான வழிகள்ல யோசிக்க வேண்டாம். நினைத்த உறவு கைகூடும். வக்கீல், ஜட்ஜ், அக்கவுண்டன்ட், வாத்தியார், பபேராசிரியர் போன்றவங்களுக்கு இந்த வருடம் சூப்பரா இருக்குங்க. உங்க வாழ்க்கையே அருமையா இருக்கும். உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் கை கொடுக்கும். லாட்டரியில ஜாக்பாட் அடிக்கும். முக்கியமான தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமா வருங்க. நந்தி வழிபாடு செய்யுங்க. திங்கக்கிழமை சிவனை வழிபாடு செய்யுங்க. ரிஷபம் ராசிக்கு குரு பகவான் சாதகமாக இருக்கிறார். மார்ச் மாதத்திலிருந்து லாபம் பெருக போகுதுங்க. நல்லவர்களை நம்புங்க. அவர்கள் சொல்றத கேளுங்க. சிவன் கோயில்ல இருக்கும் நந்தியை அடிக்கடி வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எல்லா வளத்தையும் உங்க வாழ்க்கையில கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட வாழ்ந்துகிட்டு வாங்க. நிச்சயமா உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது. இது நாள் வரைக்கும் உங்களை ஏமாற்றியவர்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்க போறாங்க. உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய உண்மையான உறவை புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட வரப்போறாங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடி நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்கப் போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனச இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
ராராசி மண்டலத்துல இரண்டாவதா இருக்கக்கூடிய ராசிதாங்க நம்மளுடைய ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசியில ராசியில கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம், ரோகிணி மிருக சீரிசம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இந்த ராசியில அடங்கு. ரிஷபம் ராசிக்காரங்களுடைய அதிபதிசு சுக்கிர பகவானுங்க. ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மிதுனம், மகரம், கன்னி, கும்பங்க. ரிஷபம் ராசிக்காரங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் சமுதாய மாற்றத்துக்காக இரவு பகல் உறங்காம இவங்க உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல ரிஷபம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில கவலை, கண்ணீர் அதுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தொழில்ல லாபம் கிடைக்குங்க. நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்களோட மனசுல எப்போதுமே ஓடிக்கிட்டு இருக்கிற கேள்வி ஒன்னே ஒண்ணுதான். என் வாழ்க்கையில பண கஷ்டம் கொட்டி கிடக்குது, இந்த கஷ்டம் எப்ப தீரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த பணத்தை உங்களுக்காக செலவு செய்றீங்களா? கிடையாது. அதாவது ஒரு சூழ்நிலையில நீங்க மத்தவங்களுக்காக கடனை வாங்கி கடனை தலையில போட்டுக்கிறீங்க. அந்த கடன் வந்து உங்க தலையில பெரிய பாரமா சுமந்துகிட்டு இருக்கீங்க. வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயம் என்ன, நமக்கு ஏன் இந்த மாதிரி நடக்குது, அதை எப்படி மாத்தி கொள்றது அப்படின்னு தெரியாம நீங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. சரி, இன்னைக்கு இந்த பிரச்சனை சரியாயிரும், நாளைக்கு சைடும் அப்படின்னு நீங்க அதை விட்டுறீங்க. அதற்கான தீர்வு என்ன அப்படிங்கறத நீங்க யோசிக்கிறதே கிடையாதுங்க. இந்த ஆறு விஷயங்களை நீங்க தினமும் பின்பற்றினாவே போதும், உங்க வாழ்க்கையில நீங்க உயர்ந்த இடத்துக்கு போயிரலாங்க. யோசிக்காம இருக்காதீங்க. உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு யோசிங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் மட்டும்தாங்க நடக்கும். இந்த ஆரி மாசம் ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது? ஜூலை மாதத்திலிருந்து ஆகஸ்ட் மாதம் வரை இந்த நாட்கள்ல உங்களுக்கு சாந்தகமான பலன்கள் தான் நடக்க போகுதுங்க. ஜனவரி மாதத்திலிருந்து இப்ப வரைக்கும் கஷ்டம்தான் பட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்க வாழ்க்கையில நல்லதுங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாத மாதிரி தாங்க இருந்தது. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரப்போகுதுங்க. உங்களுடைய ராசிநாதன் உங்க வீட்லயே அமர்ந்து உங்களுக்கு வலிமையா இருக்காரு. உங்க வாழ்க்கையில நிவரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும்தாங்க நடக்கும். உங்க எண்ணெண்ணம் போல உங்க வாழ்க்கையும் சிறப்பா இருக்க போதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னெல்லாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க.
குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல. அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்கள வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி.